அஸ்ஸலாமு அலைக்கும். தரம் 4 மாணவர்களுக்கான மருதம் வினாத்தாள் இது வருகிற 8வது வினாத்தாள். இந்த 8வது வினாத்தாளுக்குரிய விடைகளை பார்ப்போமேயானால், முதலாவது கேள்வி, முதலில் தரப்பட்டுள்ள உருவுக்கு சமனான உருவை தெரிவு செய்ய சொல்லிக்குது. முதலாவது வந்துட்டு என்ன? முதல்ல தரப்பட்டதுக்கு சமனான உரு. அப்ப நீங்க அந்த ஆன்சரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, எது சமன்னு சொல்லி சொன்னா, இங்க வந்து இது வந்து இவ்விடத்தை வந்து வித்தியாசம் இருக்குது. அடுத்ததுக்கு வந்து இதுக்கு இவ்விடத்தை வந்து வித்தியாசம் இருக்கு. அவை ஒன்றும் ரெண்டும் வராது. அவை முதலாவது விட சரியான விடை. அடுத்தது ரெண்டாவது யானையில எது எந்த யானை என்று பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கிற படத்துக்கு இந்த இது இல்லை, அடுத்தது இந்த படத்துக்கு இது இல்லை, அதாவது இவ்விடத்தை வார அந்த கோடு மாதிரி இல்லை மடிப்பு. ஆகவே இங்க வந்து மூன்றாவது, ரெண்டாவதுக்கு வந்து மூன்றாவது சரியானதா இருக்கு. அடுத்த இடைவெளிக்கு பொருத்தமான வடியினை தெரிவு செய்க. அப்ப இந்த இருக்கிற ரெண்டு இடைவெளி இருக்குது. இந்த ரெண்டு இடைவெளிக்கும் எப்படி ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப இந்த மூலைகள் இது ரெண்டும் ஒரே இது, அடுத்தது வந்து இது எல்லாம் ஒரே இது அப்படின்னு சொன்னா இந்த வாரது எல்லாம் ஒரே இதா இருக்கும். அப்ப அப்படி பார்க்க போனீங்கன்னு சொன்னா இவ்விடத்தை வந்து வர வேண்டியது இந்த மாதிரி இது இப்படி வரணும். அதே போல இங்கெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு அப்ப இது வந்து இப்படி அம்பக்குறி போற மாதிரி இப்படி வரணும். அதாவது அங்கால உண்டு இங்கால உண்டு அப்படின்னு சொன்னா முதலாவது சரி, முதலாவது ஆன்சர். அதே போல இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இது ரெண்டும் ஒரே மாதிரி அப்படின்னு சொன்னா இந்த அறிக்கை இது ஒரே மாதிரி, அப்ப இவ்விடத்தை வந்து இப்படி போற மாதிரி இருக்கணும். ரைட். அடுத்ததை பாருங்க, இது எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அடுத்ததை பாத்தீங்கன்னா இதுல இது ரெண்டும் ஒரே திசையில வரக்குள்ள இது எதிர் திசையா இருக்கு. அப்ப இது ரெண்டும் ஒரே திசையா இருக்கக்குள்ள இது வந்து எதிர் திசையா இருக்கு. அடுத்தது ஒன்று இங்கால போக இன்னொன்று இங்கால, அப்ப அடுத்தது வந்து இங்கால. அப்ப இப்படி வாரது என்னன்னு சொல்லி சொன்னா மூன்றாவது விட பொருத்தமான விட. இதே மாதிரி அம்பக்குறி, அடுத்தது இது, அடுத்தது வந்து இது. ரைட். அடுத்தது வரிசையில் ஒன்றில் ஒரு மாணவனுக்கு முன்னால் இரண்டு மாணவர்களும் ஒரு மாணவனுக்கு பின்னால் இரண்டு மாணவர்களும் நடுவில் ஒரு மாணவனும் சென்றனர். இன்று இங்கு சென்ற மாணவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கை கட்டிக்குது. அப்ப 3 மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னா 3 பேரு என்றா இப்ப இவருக்கு பின்னால 2 பேர் இருக்காங்க, இவருக்கு முன்னால 2 பேரு, ஒரு ஆள் நடுவுக்கு. அப்ப 3 மாணவர்கள் என்கிறதான் குறைந்த எண்ணிக்கையா இருக்கு. அடுத்தது ஜனவரி, ஏப்ரல், ஜூலை முதலாம் மாதம், 4ஆம் மாதம், 7ஆம் மாதம். அப்ப 1 4 7. அடுத்தது 10ஆம் மாதம். 10ஆம் மாதம் என்ன மாதம்டா? அக்டோபர் மாதம்.
அடுத்தது யானைக்கு அங்குசம் எனின் குதிரைக்கு, யானையை அடக்கிறதுக்கு அங்குசம் யூஸ் பண்ணுவாங்க, குதிரைக்கு வந்து கடிவாளம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த போத்தலில் உள்ள பானத்தை குடித்தால் குறையும். பானத்தை வந்து குடித்தால் குறையும், குடிக்காவிட்டால் என்ன ஒரு மாற்றமும் நிரம்படாது. அதாவது ஒரு மாற்றம் நடக்காது. ஒரு போத்தல் ஒன்று இருக்குது, அந்த போத்தலுக்குள்ள வந்து நீர் இருக்குது, குடிச்சா நிச்சயம்டா குறையும், குடிக்கலைன்னு சொன்னா அப்படியே தான் இருக்கும். அவை மாற்றம் நிகழாது. காகங்கள் கரைந்தன, குருவிகள் கீச் கீச் என்று சத்தமிட்டன. கீழ்வானம் வெளுத்தது, கீழ்வானம் வெளுத்தது, பின் மெல்ல மெல்ல சிவந்தது. செம்பருதி வெண்கதிர் பரப்பி உதயமானான். செம்பருதி என்று சொன்னா என்னடா சூரியன், சூரியன் உதயமானான். அப்ப சூரியன் உதயமாகிற என்ன சூரியோதய காட்சியை சொல்றாங்க. ரெண்டாவது அகிரிணை பலவின்பால் பெயர் சொல்லுது. அகிரிணை, அகிரிணைன்னு சொல்லி சொன்னா உயர்திணை, அகிரிணை. உயர்தினண்டா அதாவது மனிதன், உயர்திணை வந்துட்டு மனிதன், கடவுள், இவங்களை வந்துட்டு சொல்றாங்க வந்துட்டு என்னடா அகிரிணி, சாரி உயர்தினின்று. அகிரிணைன்ற இது தவிர்ந்த ஏனையவை, மனிதன், நரகர், கடவுள், இதில் வந்து தவிர்ந்த ஏனையவை எல்லாம் வந்து அகிரிணை. அப்ப இங்க வந்து பலவின்பால் இருக்குது, பெயர் சொல் தந்திருக்கிற எல்லாம் வந்து பெயர் சொல் தான். பலவின் பால், பலவின் பால்னு சொல்லி என்னண்டா அதாவது ஒன்றன் பால் பலவின் பால். ஒன்றன் பால்ண்டா ஒருமையை குறிக்கும், பலவின் பால்ண்டா பன்மையை குறிக்கும். இப்ப பன்மையை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா இங்க வந்து காகங்கள் மாத்திரம் இருக்கு, இங்க எல்லாம் ஒன்றன் பால் இருக்கு, இது வந்துட்டு பலவின் பால் இருக்கு. இந்த தம்பிக்கு 8 வயது ஆகும், அதனை விட 3 மடங்கு அம்மாவின் வயதாகும். தம்பிக்கு 8 வயது என்று சொல்லப்படுகிறது. அப்ப அம்மாட வயசு 3 மடங்கு அப்படின்னு சொன்னா அம்மாட வயசு 24. 8 3 மடங்கு 8 3 24. அக்காவின் வயது அம்மாவின் வயது அரைவாசி. அப்ப அம்மாட 24 சொன்னா இதுல அரைவாசி இருந்தா 12. ஆகவே தற்போது அக்காவின் வயது கேட்டிருக்குது 12 வயசு. ரெண்டாவது முதலாவது படி. அடுத்தது இவ்வளவு 105, இவ்வளவு வந்து 55. அப்ப நாங்க இந்த மாதிரி கேள்வி வரக்குள்ள ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா முதலாவது குறைஞ்சதை அப்படியே வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். இங்க வந்து இது குறைஞ்சது, இது 3 இந்த படத்துல இருக்கான்னு பார்த்தா இந்த இருக்குது, இது 3. அப்ப இவ்வளவுத்துக்கும் பதிலாக 55 போட்ட மனுஷன். அப்ப 105ல இருந்து இந்த 55 கழிச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா 5, இதுல 10ல 5 போனா 5. அப்ப எவ்வளவுன்னா 50. 50 என்னத்தில விலைண்டா 2 கத்திரியும் விலை, 2 கத்திரியும் 50. அப்ப ஒரு கத்திரி எவ்வளவுன்னு சொன்னா 25 ரூபா. ஒரு கத்திரி வந்து 25 ரூபா. 2 கத்திரி 50 ரூபாண்டா ஒரு கத்திரி 25 ரூபா. ரைட். இப்ப ஒரு கத்திரி 25 ரூபான்னு சொல்லி சொன்னா ஒரு கத்திரி 25 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னா இது ரெண்டையும் கூட்டினா 55 ரூபா வரும். சரி, அப்ப 55ல இருந்து இந்த 25 கழிச்சிங்கன்னு சொன்னா என்ன வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னா 30 ரூபாண்டு வரும். என்ன 30 ரூபாண்டா? இது ரெண்டு 30 ரூபா, இது 25, இது ரெண்டு 30, அப்பதான் 55 அப்படின்னு சொன்னா ரெண்டு 30 ரூபாண்டா ஒன்று வந்து 15 ரூபா பென்சில். ஆகவே 12வதுக்கு வினா என்னண்டா, 12வது கேள்விக்கு மேலுள்ள ஒரு பென்சில் ரவில ஒரு பென்சில் தான் நம்ம கடைசியா எடுத்திருக்கிறோம். ரெண்டாவது பென்சில் 15 ரூபாய். கத்திரிக்கோள் ஒன்றினதும் பென்சில் ஒன்றினதும் விலை. கத்திரிக்கோள் எவ்வளவுன்னு சொன்னா நாங்க கண்டிக்கம் 25 ரூபா, பென்சில் 15 ரூபா. அப்ப ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு வருமாண்டா 40 ரூபாண்டு வரும். அடுத்து 45 தொடக்கம் 65 வரைக்கும் உள்ள எண்ணும் எண்களை எழுதும் போது 6 வரும் தடவை. 45ண்டா அங்காலத்து 45 வந்து வர 46ல வரும் ஒரு 6. அடுத்தது 56ல ஒரு 6 வரும். அடுத்தது 60, 61, 62, 63, 64, 65, 65 வரைக்கும் தான் கேட்டீங்க. அப்போ எவ்வளோ? அப்போ இங்கே எண்ணினீங்க ரெண்டா 1 2 3 4 5 6 7 8. அப்போ இங்கே உள்ளது 8. ஒருவில் உள்ள முக்கோணிகளின் எண்ணிக்கை கேட்டீங்க. இப்போ ஐந்தாவது இது 1, இது 2, இது 3, ஆக பெருசொண்டு இருக்குது 4. ஆகவே இங்கே வந்து 4 எங்கிறது முதலாவது விடையா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஒரு உருவுக்கும் ஒவ்வொரு ஒரு இலக்கங்கள் தரப்பட்டிருக்குது. மேலே உள்ள செய்கைக்கு இப்போ வெற்றிடத்துக்கு வர வேண்டியது, இந்த வெற்றிடத்துக்கு வர வேண்டியது இந்த ரெண்டையும் கூட்டினா என்ன வருமெண்டா 7 ரெண்டு வரும். எப்படி? இது வந்து 2, இந்த வட்டத்துக்கு பதிலாக 5. அப்ப ரெண்டையும் அஞ்சையும் கூட்டினா 7. அப்ப இந்த 7க்கு பதிலா வர வேண்டியது இதுல எது ரெண்டு கேட்குறாங்க. அப்ப இது வந்து 2, இதுக்கு பதிலா 3. அப்ப ரெண்டையும் கூட்டினா 5 தான் வரும். அப்ப இதை விட வராது. இதுக்கு வந்துட்டு 3, இதுக்கு வந்து 4. இப்போ 3 4 கூட்டினா 7 ரெண்டு வரும். ஆகவே இந்த 7க்கு பதிலா இந்த ரெண்டையும் போடலாம். ரெண்டாவது விடை செய்முறை செய்கைக்கு ஏற்ப பொருத்தமான விடை. அப்ப இங்க வந்து என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா கழிக்க சொல்லியிருக்கிறாங்க. ரைட், கழிப்பம் இது எத்தனைன்னு சொன்னா நமக்கு தெரியும். அந்த இந்த ரெண்டு ரெண்டு தந்திக்கு ஆகவே 2 இந்த மாதிரி வரக்குள்ள அந்த நம்பர்களை போட்டு செய்யணும். அப்ப நாங்கள் லேஸா வரும் ஒவ்வொன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு நம்பர் அப்படி போட்டா தான் எங்களுக்கு லேஸ். இந்த வட்டத்துக்கு வந்து 5, இந்த வட்டத்துக்கு 5, இந்த அரைக்கிற அடையாளத்துக்கு இந்த அரைக்குது 6.
இதுக்கு வந்து இந்த இருக்குது 2, இதுவும் 2. அப்ப கழிக்க சொல்லிருக்கு. 2ல இருந்து 6 போகாது. அப்ப கடனை வாங்கினா என்ன செய்யணும்? 12. 12ல 6 போனா 6. ரைட். அடுத்தது இது கடனை கொடுத்தா 4 போயிடும். 4ல 2 போனா 2. அடுத்தது 5ல 3 போனா 5ல 2 போனா 3. இந்த படத்துக்கு என்ன வரும்? இந்த 3க்கு பதிலா ஒரு சதுரம், இந்த 2க்கு பதிலா ஒரு முக்கோணம், இந்த 6க்கு பதிலா இந்த இந்த இருக்கிற படம். அப்ப என்ன ஐங்கோணம் இப்படி வருது. அப்ப இந்த விடை எங்க இருக்குன்னு சொன்னா மூன்றாவது விடையா இருக்கு. 18வது இவரில் உள்ள செவ்வகங்களில் எண்ணிக்கை. இது 1, இது 2, இது 3, இது 4, இந்த இப்படி ஒன்று வாரது 5, இப்படி ஒன்று வாரது 6, இப்படி ஒன்று வாரது 7, இப்படி ஒன்று வாரது 8. ஆக பெரிசா ஒன்று இருக்குது, அது வந்து ஆக பெரிசா ஒன்று இருக்குது 9. ஆகவே 9என்றது வரும். ஆண்டில் சில மாதங்கள் 31 நாட்களும் வேறு சில மாதங்கள் 30 நாட்களும் உள்ளன. அவ்வாறெனின் 28 நாட்கள் உள்ள மாதங்களின் எண்ணிக்கை யாது? சில மாதத்துல 31 நாள் இருக்கும், சில மாதத்துல 30 நாள் இருக்கும். 28 நாள் உள்ள மாதங்கள் எல்லா மாசத்திலையும் 28 நாட்கள் இருக்கும். ஆகவே 12 மாதங்கள்லையும் 28 நாட்கள் இருக்குது. அடுத்தது பின்வரும் வினாக்களில் ஏன்னு சொன்னா இதுல மேலுள்ளது 19வதுல 31 நாட்கள் உள்ள மாதத்துல 28 நாள் எடுக்க இயலாதா அன்று கேட்டா எடுக்கலாம், 28 நாள் வரும். 30 நாட்கள் இருக்கிற மாதத்திலையும் 28 நாள் வரும். 28 பிப்ரவரி மாதம், பிப்ரவரி மாதத்திலையும் 28 நாள் வரும். ஆகவே 28 நாட்கள் உள்ள மாதங்களின் எண்ணிக்கை இது இல்ல, 12 மாதங்கள்லையும் வந்து 12 மாதங்கள்லையும் 28 நாட்கள் இருக்குது. ரைட். அடுத்தது வந்து பின்வரும் வினாக்களை தரப்பட்டுள்ள முதல் இரு உருக்களையும் ஒன்றன் மீது ஒன்றன் வைக்கும் போது கிடைக்கும் உரு. ஒன்றுக்கு மேல ஒன்றை வச்சா என்ன உருவம் கிடைக்கும்? அப்ப இதை கொண்டு வந்து இதுல வச்சிங்கன்னு சொன்னா என்ன மாதிரி இருக்குமெண்டா, முதலாவது இந்த அப்படியே தூக்கி வச்சிங்கன்னா முதலாவது மாதிரி இருக்கு. இப்ப இங்க வந்துட்டு வரல கருப்பு வந்துட்டு இல்லை. இங்க வந்து இந்த கோடு வந்து இது வந்து இப்படி காட்டப்படுது, இப்படி இல்லை. அங்க படத்துல வந்து இப்படி காட்டப்படுது, இங்க வந்து இப்படி காட்டிக்கிறாங்க. அப்ப இது பிழையானது. ஆகவே இது பிழை. அடுத்தது இதுக்கு நடுவுக்குள்ளது இல்லை, அதே முதலாவது சரி. அடுத்தது இந்த கோடை நாங்கள் இதுக்கு மேல அப்படி கீறினா எப்படி வரும் என்று சொல்லி பார்த்தா ரெண்டாவது உள்ள மாதிரி வரும். அடுத்தது கீழே உள்ள சொற்கூட்டங்களில் ஒவ்வொரு சொல்லினதும் ஒவ்வொரு எழுத்தை தெரிந்து சேர்ப்பதன் மூலம் கருத்துள்ள ஒரு சொல் உருவாகும். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ஒரு இதுல ஒரு எழுத்து, இதுல ஒரு எழுத்து, இதுல ஒரு எழுத்து, இதுல ஒரு எழுத்து, ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ஒரு எழுத்து சேர்த்தா ஒரு இன்னொரு கருத்தொண்டு வருமா, அது என்ன என்று கேட்குறாங்க. முதலாவதை பாருங்க, காவண்ணா, இதுல இருந்து காவண்ணாவை எடுத்திருக்காங்க. அடுத்தது இதுல கீனாவை எடுத்திருக்காங்க. அடுத்தது வானா இது எடுத்திருக்கிறாங்க. அடுத்தது என்னென்னா, இந்த இதுல என்னென்னா இல்லை, அப்ப இது பிழை. ரெண்டாவது கா, இது கீ சரி, தானா இந்த அரைக்கிறத எடுத்திருக்காங்க சரி, இந்த உம்மன்னா வருதுங்க. அப்ப காகிதம் என்ற பேப்பர், அப்ப இது சரி. இந்த ஆகாசம் ரெண்டாவதுல காவன்னா இல்லை. அடுத்தது சானா மூணாவதுல இல்லை, அப்ப இது பிழை. அடுத்தது சிலந்தி, வறுமை, கபடம், தையல், இதுல சீனா அடுத்திருக்குது. அடுத்தது தை, இங்க ரெண்டாவது சொல்லுக்கு தையல் இல்லை, அப்ப இது போல. அடுத்தது சிறுபடம், சீனா, ரூனா, பானா, இதுல மண்ணா இல்லை, அப்ப இதுவும் இல்லை. சிறுகதை பாத்தீங்கன்னா இதுல சீனா இருக்குது, இந்த ரூனா இருக்குது, கானா இருக்குது, தை இருக்குது. அப்ப மூணாவது சரி, சிறுகதை. அடுத்தது 24, அண்ணனிடம் அக்காவை விட 10 ரூபாய் அதிகமாக இருந்தது. ரைட். அண்ணனிடம் அக்காவை விட 10 ரூபாய் அதிகமாக இருந்தது. அப்ப நாங்க இங்க எழுதினோம்னு சொன்னா, அண்ணனிடம் அக்காவை விட 10 ரூபாய் அதிகம், அக்காவிடம் என்னை விட 6 ரூபாய் அதிகம், அண்ணன்கிட்ட 22 ரூபாய் இருந்ததாயின் பணத்தொகை யாது? என்னிடம் இருந்தது. அண்ணன்கிட்ட 22 ரூபாய் இருக்குது, அக்காட்ட அண்ணன்கிட்ட இருக்கு, அதாவது 10 ரூபாய் அக்காட்ட இருக்கிறத விட அண்ணன்கிட்ட கூடியா. இவைகிட்ட என்னன்னு சொல்லி சொன்னா அண்ணன்கிட்ட கூட அக்காட்ட இருக்கிறத விட 10 ரூபா கூட அப்படின்னு சொன்னா அக்காட்ட நிச்சயமா எவ்வளவு இருக்குன்னா 12 ரூபாய் எந்திரிக்கும். அப்பதான் 12 ரூபாயை விட அண்ணா வந்துட்டு 10 ரூபா கூட வச்சிருக்காரு என்று சொல்லி சொன்னா அண்ணன் வந்து 22 ரூபா வச்சிருக்காரு. இப்ப என்னண்டா இவட அக்காட 6 ரூபா கூட வச்சிருக்கா என்ன விட. அப்ப நான் எடுத்தா என்ன விட இவ வந்து 6 ரூபா கூட வச்சிருக்கா என்று சொல்லி சொன்னா எனக்கிட்ட 6 ரூபா இருந்தா தான் அதை விட 6 ரூபா கூட இவ 12 ரூபா வச்சிருப்பா. ஆகவே இங்க ஆன்சர் என்ன வருமெண்டா 12 ரூபா. இங்க ஆன்சர் வந்து கேட்டிருக்கிறது என்னிடம் உள்ளது கேட்டீங்க. அப்ப என்னிடம் உள்ளது வந்து 6 ரூபா.
அப்படி இது கஷ்டமா இருக்கும்னு சொன்னா நீங்க வந்து ஆன்சரை வச்சு செய்யலாம். எப்படின்னு சொன்னா இது அண்ணா, இது அக்கா, இது என்னிடம். இப்ப என்னிடம் 6 ரூபா இருக்குது. என்னை விட 6 ரூபா அதிகமா இருந்தது. அக்காவிடம் என்னை விட 6 ரூபா அதிகம். அப்ப அக்காவிடம் என்னை விட 6 ரூபா அதிகம்ண்டா அவைகிட்ட 12 ரூபா இருக்கு. அடுத்தது அண்ணனிடம் அக்காவோட 10 ரூபா அதிகமா இருந்தது. அக்காட்ட இருக்கிறத விட 10 ரூபா அதிகமா இருந்தது. 22 ரூபா. மேலே ஏற்கனவே சொல்ற அண்ணன்ட்ட 22 ரூபா இருக்கட்டு. அப்ப சொல்ற கூற்று சரி. ஆகவே முதலாவது விட சரி. அடுத்தது 25. இரு இலக்கங்களையும் கூட்டினா 70, அவர் இலக்கங்களுக்கிடையிலான வித்தியாசம் 10. அப்ப இந்த மாதிரி வினா வரக்குள்ள ரெண்டையும் கூட்டினா 70, ரெண்டுக்கு இடையிலான வித்தியாசம் 10 அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு இலக்கமும் என்னென்னு கேட்டா ரெண்டு. இப்ப உதாரணத்துக்கு ஏ என்ற நம்பரையும் பி என்ற நம்பரையும் கூட்டினா 70, ஏயில இருந்து பியை கழிச்சா 10. ஏண்டா ஏ என்ன பி என்ன அப்படின்னு கேட்டா இப்ப வந்து வித்தியாசப்படுற 10, அதை நீங்க கழிக்கணும். கழிச்சிங்கன்னா 60, 60 நீங்க ரெண்டா பிரிக்கணும், 30 30. இப்ப ஏற்கனவே நீங்க கழிச்ச 10 இந்த 30ல எதெண்டான ஒன்றோட கூட்டுங்க. இதோட நான் கூட்டுறேன் அப்படின்னா 40, இது 30. அப்ப 40 30 என்கிற அந்த ரெண்டு. இப்ப எது 40 எது 30ண்டா கூடினத்தில இருந்து தான் கழிப்பாங்க. ஆகவே இதுக்கு வந்து 40, இது 30, இது 40 30 70, 40ல இருந்து 30 கழிச்சா 10. ஆகவே இதுக்கு விட என்னன்னு சொல்லி சொன்னா 40 30 மண்டு 2, ரெண்டாவது ஆன்சர் அவர். அடுத்தது இடைவெளிக்கு வர வேண்டிய எண். இங்க 2 4 4 6 8 10 12 14 16 18. அப்ப இதை போட்டா அந்த ஓர்டருக்கு வரணும்னு சொன்னா ரெண்டை போட்டு பாருங்க. ரெண்டுண்டா 2 4 6 8 இப்படி வரும், இன்னொரு சுத்தி வர்றது. அடுத்தது வந்து 2 4 இந்த இருக்குது. அந்த 4 2 அளவு பிரிக்கினா 8. முப்பி 2 6 இந்த இருக்குது. அதை 2 ஆள பிரிக்கினா 12. இப்போ 2 3 3 9, 9 2 அளவு பிரிக்கினா 18. அவை மூன்றாவது விடை. அடுத்தது கேள்வி 28வது வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னா 88 95. இந்த 88 ஃபெஸ்ட்டுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பின்னால போடுறாங்க. இந்த வருது பின்னால போடுறாங்க. அப்ப இந்த 68 ரெண்டையும் எடுத்து என்ன செய்யுமெண்டா பின்னால போடுவோம். 75க்கு பின்னால 68 போட்டோம்டா ரெண்டாவது உடைய இருக்கு. அடுத்தது விறகு குளவி விழுது. இப்ப வீணா முதல் எழுத்து, கூணா முடியுது, கூணாவுல முடியுது. இந்த கூணாவுல முடிகிறது அடுத்த வசனம் என்னத்துல ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னா கூணாவுல ஸ்டார்ட் ஆகுது. கூணாவுல முடிஞ்சு கூணாவுல ஸ்டார்ட் ஆகுது, அப்ப குளவி. அடுத்தது வீணாவுல முடிஞ்சா வீணாவுல ஸ்டார்ட் ஆகுது, விழுது. அப்ப தூணாவுல இது முடியுது, அப்ப தூணாவுல ஸ்டார்ட் ஆகுது. தூணாவுல ஸ்டார்ட் ஆகுறது தும்பி என்று இருக்கு. அடுத்தது நேற்றுக்கு முதல் நாள் 25ஆம் திகதி திங்கட்கிழமை ஆகும் எனில் நாளை மறுநாள் என்ன? இந்த கேள்விகளுக்கு நாங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிமுறை, நேற்று இன்று நாளை நீங்க போடுங்க. அப்ப நீங்க லேசா ஆன்சர் எடுப்பீங்க. அப்ப எப்படின்னு சொல்லி சொன்னா நேற்று இன்று நாளை, நேற்று இன்று நாளை. நேற்றைக்கு முதல் நாள் நேற்று முன்தினம், நாளைக்கு அடுத்த நாள் நாளை மறுநாள் என்று போட்டு வச்சு போட்டு தரப்படுற தரவுகளை நீங்க குறிங்க. அப்ப அங்க சொல்லப்படுகிறது நேற்றைக்கு முதல் நாள் 25ஆம் திகதியாம் சொல்ல போறாங்க. நேற்றைக்கு முதல் நாள் 25ஆம் திகதி திங்கட்கிழமையா. நேற்றைக்கு முதல் நாள் இது 25ஆம் திகதி, இது திங்கட்கிழமை என்று சொல்றாங்க. அப்படின்னு சொல்லி சொன்னா இது 26, இது 27, 28, 29. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. அப்ப நாளை மறுநாள் என்ன இருக்குது? நாளை மறுநாள் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த ஆன்சர் கிடைக்கும். அப்ப வெள்ளிக்கிழமை மூணாவது. ரவி காலையில் சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி நிற்கும் போது அவனது நிழல் அவனுக்கு எங்க எங்க விழும் என்று கேட்டா, உதாரணத்துக்கு சூரியன் உதிக்குது கடற்கரை பக்கம், எங்கக்குள்ள இது கடல் இருக்கிட்டு வைங்க, கடற்கரை பக்கம் சூரியன் உதிக்குது காலையில. இவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா சூரியன் உதிக்கிறது இங்கால பக்கம் பார்த்து நின்றார். இங்கால பார்த்து நின்றா அவர் நிழல் அவருக்கு எங்க கிடக்கு என்று பாத்தீங்கன்னா, சூரியன் இங்க இருந்தா இவர் இங்கால பக்கம் பார்க்கறதுக்கு நிற்கார் என்று வைங்க. அப்ப அவர் நிழல் எங்க விழ மாட்டார்? இந்த கீழே இந்த அலசிட்டு கீழே விழும் நிழல். அப்ப அவருக்கு பின்னுக்கா முன்னுக்காண்டா அவருக்கு பின்னுக்கு விழும். அப்ப பின்னால் விழும். அடுத்தது எல்லே இந்த சொல்ல கண்ணாடியில் பார்க்கும்போது தோன்றது. அப்ப இது எப்படி வரும்? கண்ணாடியில பார்க்கக்குள்ள ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த இருக்கிற இ ஃபர்ஸ்ட்டுக்கு வரும். அடுத்து இந்த எல் இப்படி, அடுத்து இந்த எல் அது இப்படி, அடுத்தது இந்த இ இப்படி.
அப்ப இதுக்குரிய ஆன்சர் மூன்றாவது. அப்படி இல்லைண்டா அதுக்கு ஆன்சர் எடுக்கிறதுக்கு இப்படி பின்னுக்கள் அப்படியே எழுதி போட்டு இதுல மேலே கீறி போட்டு பின்னு பக்கம் மாத்தி பார்த்தீங்கன்னா இப்படி ஆன்சர் இப்படி வருமெண்டு வரும். இவ்வுருவில் இனங்காணக்கூடிய சதுரங்கள் எத்தனை? அப்ப இங்க 1 2 3 4 5 6 7 8, இது 1 9, இது 1 10, நடுவு கொண்டு 11. அப்ப 11. அடுத்தது வட்டத்தால குறிக்கிறது தமிழ் பாடம், வட்டத்துக்கு தமிழ். சதுரத்தால குறிக்கிறது ஆங்கிலம், இது வந்து ஆங்கிலம். முக்கோணியத்தால குறிக்கிறது கணிதம். சரி, மூன்று பாடங்களையும் விரும்புவர். அப்ப மூணுக்குள்ளேயும் வாரது, மூணு பாடத்தையும் விரும்புறேன்னு சொன்னா மூணு செக்ஷனுக்குள்ளேயும் வாரது எது? இந்த வட்டம் எடுத்தீங்களண்டா, இந்த வட்டத்தை எடுத்தீங்களண்டா, சரி, இந்த வட்டத்தை எடுத்தீங்களண்டா இதுக்குள்ள என்னென்ன வருகுது என்று பார்த்தீங்களண்டா பாருங்க, என்ன ஹெச் வரும், அடுத்தது பி வரும், அடுத்தது எஸ் வரும், அடுத்தது ஜி வரும். இந்த வட்டத்துக்குள்ள சதுரத்தை பார்த்தீங்கன்னா சதுரம், இந்த சதுரத்துக்குள்ள வாரத்தை மட்டும் எடுங்க. அப்ப என்ன வரும்? எம் வரும், ஹெச் வரும், அதே போல பி வரும், அதே போல ஏ வரும். ரைட். முக்கோணம் கணித பாடம், இதுக்குள்ள வாரத்தில் ரெண்டுமே கணிதத்துக்குள்ள வாரத்தில் நடத்தீங்கன்னா ஏ வருது, அடுத்தது பி வரும், அடுத்தது எஸ் வரும், அடுத்தது கே வரும். இப்ப கேட்டது மூன்று பாடத்தையும் விரும்பு, அதாவது மூணுக்குள்ளேயும் வாரது. அப்ப மூணுக்குள்ளேயும் வாரது என்னவா இருக்குதுங்க? இந்த பாருங்க, பி, பி வந்து மூணுலையும் இருக்கு. ஆகவே மூணு, அதாவது இந்த இதுக்குள்ள முக்கோணிக்குள்ள வாரத்துக்குள்ள இந்த பி இருக்குது, வட்டத்துக்குள்ள வாரத்துக்குள்ள பி இருக்குது, சதுரம் வாரத்துக்குள்ள பி இருக்குது. அப்ப மூணையும் விரும்புறாக்கள், மூன்று பாடத்தையும் விரும்புறாக்கள் பி எங்க மாணவர். ஆங்கில படத்தையும் கணித படம், இப்ப ஆங்கிலம் கணிதம் இது ரெண்டையும், ஆங்கிலம் கணிதம் ரெண்டையும் எடுத்தா இந்த ரெண்டையும் விரும்புற யார் என்று பாத்தீங்கன்னா இங்க கிரீன் கலர்ல இந்த ரெண்டையும் இதுலேயும் ஏ இருக்குது, இதுலேயும் ஏ இருக்குது. அப்ப ரெண்டுலேயும் விரும்புகிறார்கள் ஏ. அப்ப இங்க வந்து கணிதத்துக்குள்ளேயும் இந்த ஏ வாராரு, சதுரத்துக்குள்ள ஆங்கிலத்துக்குள்ளேயும் ஏ வாராரு. அப்ப ஏங்கிறது அந்த கணித பாடத்தை மட்டும், அந்த கணிதத்துக்கு மட்டும் வாரது யார்? அந்த கேங்கிறது தான் கணிதத்துக்கு மட்டும் வருது. இந்த இருக்கிறது வெளியில இருக்கு. அப்ப இது கணிதத்துக்கு மட்டும், இது வந்து வட்டத்தோட சம்பந்தப்படலை, செவ்வகத்தோட சம்பந்தப்படலை, தனி வாரது. அப்ப அங்க வந்து கேங்கிறது ஆன்சர். அடுத்தது கணித, அடுத்தது வந்து மேல அதிகமாக வந்துள்ள எழுத்து, இதுல கூடுதலா வந்தது என்ன சொல்லி கேட்டா ஜி. 1 2 3 4 5, 5 தரம் ஜி வந்திருக்கு, 5 தரம் ஜி வந்திருக்கு. டி எத்தனை தரம் வந்திருக்குன்னு சொன்னா 1 2 தரம் வந்திருக்கு. இந்த ஆர், ஆர் வந்தது 1 2 2 தரம். இப்ப அதிகமா வந்தது என்னண்டா கேட்டபடி 37வதுக்கு முதலாவது ஆன்சர். அடுத்தது ஒரு இலக்கத்துக்கு முன்னாலும் பின்னாலும் ஒரு நம்பர் இலக்கம் அடி அதுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் வந்தது. பாத்தீங்கன்னா இது 5 என்கிற ஒரு இலக்கம், இதுக்கு முன்னாலையும் பின்னாலையும் வந்திருக்கிறது எல். அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி 38வது கேள்வி. 38க்கு ஆன்சர் எடுத்துட்டோம். 39வது, இந்த அடையாளத்துக்கு பெருமானம் யாது? இந்த அடையாளத்தின் பெருமானம். அப்ப நாங்க இதுக்கு எப்படி பார்க்குறேன் பாத்தீங்கன்னு சொன்னா இதையும் இதையும் கூட்டினா 15. அடுத்தது இந்த ரெண்டோட இந்த முக்கோணிய கூட்டையும் 20 வருது. அப்ப இது ஏற்கனவே இது ரெண்டு வந்துட்டு 15 தானே, ஏற்கனவே இந்த அரைக்குது 15. 15ஓட எத்தனையை கூட்டினா 20 வரும் என்று கேட்டா 5 கூட்டினா 20 வரும் அப்படின்னு சொன்னா அந்த முக்கோணிக்கு எத்தனைன்னு சொன்னா 5. அப்ப முக்கோணிக்கு 5ண்டா இது எத்தனை வரும் என்று கேட்டா அப்ப இது 10. இப்ப சதுரம் வந்து 10, 10 5 15. அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இது 10, இது 5, 15, இது 5, 20. அப்ப இது 10, இங்க 6 இருக்கு. 10ல இருந்து எத்தனை கழிச்சா 20 6 வரும். 10ல இருந்து எத்தனை கழிச்சா 6 வரும். அப்ப 10ல இருந்து 4 கழிச்சா 6 வரும். ஆகவே இந்த இதுக்கு பெருமானம் என்னன்னா 4.
அடுத்தது ஏ நாடு, பி கிராமம், சி மாவட்டம், டி நகரம், இ மாகாணம். விலாச அடிப்படையில் ஏறுவரிசைப்படுத்தின. விலாச அடிப்படையில் சொன்னா அதுல பரப்பளவு பெருசி அடிப்படையில். அப்ப ஆக சின்னது வந்து கிராமம். இப்ப கிராமம் பி பெஸ்ட்டுக்கு வரும். அதை விட கொஞ்சம் பெருசி வந்து நகரம். அப்ப நகரம் வந்து டி என்று வரும். அதையும் விட கொஞ்சம் பெருசு என்னன்னு சொன்னா மாவட்டம். மாவட்டம் சி. மாவட்டத்தை விட பெருசு என்னடா மாகாணம். மாகாணம் அப்ப இ. மாகாணத்தை விட பெருசு என்னன்னு சொன்னா நாடு. அப்ப இ. அப்ப இது எப்படி வரும் என்று சொல்லி சொன்னா இதுக்கு வந்து மூன்றாவது ஆன்சர் பிடிஇ. இது விளங்காட்டி, அதாவது இலங்கை ஒரு நாடு இப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா இப்ப சிறிய ஒரு நகரம், அதாவது பாலம்னு என்று வச்சுங்கன்னா எங்களுடைய ஊர் பாலம்னு பாலம்னு இப்படி இருந்துக்குது மட்டக்களப்பு மாவட்டத்தில். இப்படி ஒரு சின்ன ஒரு நகரம் அண்டா இதை விட கொஞ்சம் பெருசி அப்படின்னு சொல்லி சொன்னா இப்போ வந்து மட்டக்களப்பு. இப்போ இதை வந்துட்டு பெரியோர், இதை விட கொஞ்சம் பெருசி வந்து மட்டக்களப்பு என்று வரும். இல்லது காத்தான்குடி என்று வச்சோம்னு சொன்னா இதை விட பாலமனை விட இது கொஞ்சம் கொஞ்சம் பெருசி நகரம். இதை வந்து நகரம் என்று சொல்லுவோம். காத்தாங்குடியை விட கொஞ்சம் நகரம். நகரத்தை விட இவ்வளவும் சேர்த்து வாரது என்னன்னு சொன்னா மாவட்டம். இவ்வளவும் வாரது வந்துட்டு மாவட்டம். என்ன மாவட்டம்டா மட்டக்களப்பு மாவட்டம். அப்ப இங்க மாவட்டம் சரி. இப்ப இந்த செக்ஷன் அப்படியே வாரது என்னன்னு சொல்லி சொன்னா மாகாணம். என்ன மாகாணம்டா கிழக்கு மாகாணம். அப்ப இங்க வந்து இதோட 3 மாவட்டங்கள் சேர்ந்து மாகாணம் என்று வரும். இந்த மாகாணம் புல்லா. இப்ப இதை விட பெருசி நாடு, இலங்கை நாடு புல்லா. ஆகவே அப்ப இந்த அடிப்படையில இங்க வந்து மூணாவதுன்றது வரும்.